ஷெட்டு கழுவ போகிறோம் நாங்கள்.
செட்டு கழுவ போகிறோம்.
இதாங்க எங்கள் ஏரியா, இதாங்க எங்கள் ஏரியா.
இது கொக்கி எடுத்துட்டு வரலையா?
இதுதான் இருக்கும். சைடு ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இடம் வந்து கொஞ்சம் தான். கம்பி வேலி போட்டிருக்கா, அந்த வேலி வரைக்கும் தான் நம்ம இடம். இது எல்லாம் மற்றவங்களுக்கு இடம். என் பிள்ளைங்க ரோட்டுக்கு போகாது, ஆனால் நம்ம பிள்ளைங்க. இதுதான் நம்ம ஏரியா, இதுதான் நம்ம ஷெட்டு. ஷெட்டு கழுவி விட்டோம்னா பிள்ளைங்க நைட்டு மேக்ஸிமம் நைட்டு தான் வந்து இங்கே தூங்குங்க. என்னென்ன போட்டு அலசுவீங்க?
இந்த ஆயில்
என்ன டூராக அப்படி நிற்கிறாங்க?
எல்லாம் கீழே படுத்துக்குவாங்க. நைட்ல மட்டும் மேல எல்லாத்தையும் கொண்டு வந்துருவேன். இங்க படுத்தாதான் இங்க கூலிங்கா இருக்கும்.
நைட்லனா இங்கே கூலாக தான் இருக்கும். ஏமா
நைட்ல குளிருது.
அவன் கேட்குறாங்க, கமெண்டில் கேட்டாங்க, இங்கே செட்டு போட்டிருக்கீங்களே வெயில் அடிக்க சூடாக இருக்குன்னு.
நைட்ல எல்லாம் மேல, பகலையில எல்லாம் கீழே, கீழே எல்லாம் தூங்குறாங்க. பகலையில எல்லாம் கீழே தூங்குவாங்க நல்லா கூலிங்கா. நைட்ல மட்டும் எல்லாம் கொண்டுட்டு வந்துருவோம். அங்க இடமே பத்தலை படுக்கிறதுக்கு. எல்லாம் குட்டி குட்டி பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிட்டாங்களா, இடம் பத்தலை. இங்க படுத்தா எல்லாம் கரெக்டா இருப்பாங்க. ஆனா படுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க இருந்தாதான் இருக்கிறேங்கிறாங்க. மேல நாங்க கீழே வேலை பார்க்கணும், கடைக்கு போகணும், இன்னும் நிறைய வேலை கீழே இருக்கு, சமைக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு, துணி துவைக்கணும், அதுங்களுக்கு பெட்ஷீட்டு துவைச்சிக்கிட்டே இருக்கணும். இதுங்களை முக்கியமான தூளை மேலே கட்டினோம்னா இதுங்களை எங்களை நாங்க வேணுமா, இங்கேயே இருக்கணுமா? நாங்க வேணுமா அஸ்கி? நாங்க இங்கேயே இருக்கணுமா அஸ்கி? நீ அசுக்கியா? அசுக்கியாடி மேலே இருக்க முடியுமா நாங்க? இது ரெண்டுத்துக்காக அடம் பண்ணுதுங்க. மேலதான் இருக்கணும், கீழே போவாதேங்குதுங்க.
இப்போதைக்கு 2 பேர் தான் கட்டியிருக்காங்க.
ரெண்டு பேரு நான் கொஞ்ச நேரத்துல கூலி நிக்கலாம். சாயந்தரம் 4 மணில இருந்து மேல வர ஆரம்பிச்சிருவாங்க. கீழே கீழே தான் தூங்குறாங்க இப்போ. நைட்டுக்கெல்லாம் மேலே, காலையில கீழே.
ஆமாம், இப்போ உங்களுக்கு அது எனக்கு
காலையில் எத்தனை மணிக்கு எழுப்புவேன்? கரெக்டாக 6 மணிக்கு கதவை ஓப்பன் பண்ணி விடுவேன். எல்லாம் கீழே இறங்கி ஓடி போய் எங்கெங்கே போகணும் போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்குங்க. அதுலேருந்து சாயந்தரம் 4 மணிக்கு தான் இங்கே வருங்க, மாடிக்கு வருங்க. சாப்பாடு வச்சு எல்லாம் முடிச்சுட்டு பாத்ரூம்லாம் போட்டுட்டு மேலே கொண்டு வருவேன். அதுக்கப்புறம் மேலேயே தான் இருப்பாங்க. மேலே இருந்துட்டு எதை வீட்டுக்குள்ளே சில பிள்ளைங்க போகும் பாத்ரூம், சில பிள்ளைங்க போகாது. நைட்டு ஒரு தடவை சுத்தம் பண்ணுவேன், காலையில் ஒரு தடவை சுத்தம் பண்ணிடுவேன். ரெண்டு என் டைமும் சுத்தமாக இருந்தால் தான் நாங்களும் இங்கே சாப்பிட முடியும், தூங்க முடியும், நல்லா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியும். ரெஸ்ட்டு கிடையாது எங்களுக்கு, ரெஸ்ட்டே கிடையாது. ரெஸ்ட்டுன்னா எத்தனை மணிக்கு? 12 மணிக்கு மேலே தான் ரெஸ்ட்டு எங்களுக்கு நைட்டு. ஏப்பா அஸ்கே
எனக்கு பிரச்சனை கொடுக்காம அது பாட்டுக்கு என்னமோ கொடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னமோ கொடிச்சுக்கிட்டு இருக்கு. கொடுங்க.
ஆமாங்க, இவனே இப்போ வச்சுக்கிறதுல தான் பாரு, விளைச்சது பாரு. நைட்டாக
தடையை விட்டேன் ஜானு, இப்படி இப்படி தடை விடுறேன் ஜானு. என்ன ஜானு இப்படிலாம் பண்ண வேணாமா ஜானு உனக்கு? அப்புறம் நைட்டு வாடி உனக்கு குத்து குத்துன்னு குத்துறேன் உட்கார வச்சு. ஆமாம், என்கிட்ட வராத, கட்டிலுக்கு மட்டும் வந்துடாத என்கிட்ட சொல்லிட்டேன். குடிங்க. நீ குடு. கழுவி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 1 ஹவர் ஆகும்.
ம்.
எல்லாத்தையும் அலசி முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
அவ்வளோதான்.
எல்லாம் முடிச்சாச்சு.